Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் குதிரை தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 5 பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 6 பார்க்கலாம் வாங்க. போன வீடியோவில் பின்னாடி சைடு ஒரு லைன் போடணும், முன்னாடி சைடு வந்து ரெண்டு சைட்லேயும் ஒரு மணி கோத்துட்டு ரெண்டு சைட்லேயும் ஒரு ஒரு ஒயரை விட்டுட்டு ஒரு ஒரு மணி கோத்துட்டு ஜாயின் பண்ணிகிட்டே வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்தந்த கலர் வரும்போது ரெட் கலர் வரும்போது ரெட் கலர், பிளாக் கலர் வரும்போது பிளாக் கலர், ஒயிட் கலர் வரும்போது ஒயிட் கலர், அந்த மாதிரி வைக்கணும்னு சொன்னேன். பின்னாடி சைடு ஒரு ஒரு லைன் போட்டுட்டு அதுலேயும் அப்படியே ஜாயின் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஜாயின் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஏன் நான் அந்த ஒரு லைனை ஃபஸ்ட்லேயே போட சொல்லலைன்னு சொன்னாக்கா, நான் உங்களுக்கு வீடியோவில் இப்படி காமிக்கும் போது ஒரு லைன் எக்ஸ்ட்ரா தெரியும். நான் இப்படி காமிச்சு போடுறேன் இல்லைங்களா? 1 2 3 4 5, இப்படி 5 லைன்னு சொல்லி அஞ்சாவது லைனில் பிளாக் வைக்கணும்னு எப்படி சொன்னேன். அந்த ஒரு லைன் இதில் இருந்ததுன்னா 6 லைனாக தெரியும். நான் உங்களுக்கு 5 லைனுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் 6 லைனுன்னு அந்த மாதிரிலாம் வரும். இங்கே ஒரு லைன் 5 தானே இருக்குது, அம்மா என்ன 6 போட சொன்னாங்க அப்படின்னு உங்களுக்கு அந்த மாதிரி டவுட்லாம் வரும். அதனால் நான் அதை அப்போ கட் பண்ணேன். இப்போது சேர்த்து போட்டு சொல்லியிருக்கேன். ரெண்டு சைடும் ஒரு ஒரு லைன் போட்டுட்டு அதில் ஜாயின் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஜாயின் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ புரியும். இப்போ புரியுதான்னு பாருங்கள். இப்போ நானும் அதே போல் தான் ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த 4 மணி இருக்குது இல்லைங்களா பின்னாடி, இந்த ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ண இடம். இந்த இடத்துல 4 மணிலேயும் 4 மணி பூ ஒரு ஒரு பூ போட்டுக்கோங்க. 4 மணி பூ தான். ஒரு 3/4 அடி ஒயர் எடுத்துகிட்டு அப்படியே 4 மணிலேயும் 4 மணி பூ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் அந்த வாலை உள்ளே வச்சு சொருறது எப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். நூல் இருந்தால் எடுத்து நல்லா அழகாக லெவலாக இப்படி கட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் வைக்கிறதுக்கு நல்லா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இந்த நுனியில் அப்படியே கட்டி வச்சுக்கிங்க. கட்டி வச்சுட்டு நம்ம க்ளூ கொஞ்சம் தடவிட்டு அந்த ஒயரை அந்த நூலை அப்படியே உள்ளே விட்டு நம்ம இப்படி குச்சியில் சொருவி விட்டுட்டோம்னா இப்படி டைட்டாக உள்ளே போயிடும் இந்த வால். அதுக்கடுத்து இந்த சைடில் வந்து இங்கே சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இப்படி தான் நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க.
இப்போ இந்த சென்ட்ரு பூ இது, இதுக்கு பக்கத்தில் இருக்கிற பூ, இப்படி 3 பூவில் நம்ம 3 3 பூ போட போகிறோம். புரியுதான்னு பாருங்கள். இதுதான் நம்ம சென்டரில் ஜாயின் பண்ண பூ. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பூ, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பூ, இந்த 3 பூவிலையும் நம்ம 3 3 லைன் போட போகிறோம். இந்த மாதிரி ஒட்டகத்துக்கெல்லாம் போட்டோமே அதே போல் இங்கே வந்து தான் நான் இப்போ ஒட்டகம் சொல்கிறேன். இந்த காது போடும்போது தான் ஒட்டகம் சொன்னேன். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க, அம்மா 3 3 மணியா ஒட்டகம் மாதிரியா அப்படிலாம் கேட்டாங்க. நான் இங்கெல்லாம் ஒரு ஒரு மணி தான் ஜாயின் பண்ண சொன்னேன். ஒரு ஒரு பூ தான் ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஒரு மணி கோத்து கீழே ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஜாயின் பண்ணமே இது சென்ட்ரு பூ, இதை சென்டராக வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒரு பூவை நம்ம சேர்த்து 3 பூவில் ஜாயின் பண்ண போகிறோம். இதை சென்டரை ஜாயின் பண்ண பூவுக்கு பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒயரை விட்டுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மணியில் இன்னொரு சைடு ஒயரை விட்டுருக்கேன். நல்லா புரியுதான்னு பாருங்கள். இது சென்ட்ரு பூ ஜாயின் பண்ணமே, இது சென்ட்ரு பூ. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒயரை விட்டுருக்கேன். ஒரு சைடு ஒயரை, இன்னொரு சைடு ஒயரை அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டுருக்கேன். இப்போ இந்த சைடு ஒயரில் ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். 6 அடி ஒயர் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும்.
இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இங்கே பக்கத்தில் சேர்த்தமே அதே போல் இந்த மணியும் சேர்க்கணும். இப்போ 3 மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். புரியுதான்னு பாருங்கள். ஒரு மணி எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம், இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ புரியுதான்னு பாருங்கள். இந்த 3 பூவுக்கு நேராக இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போட்டாலும் போடுங்க, இல்லை இப்படி குறுக்க போட்டாலும் போட்டுட்டு வாங்க. போட்டுட்டு வந்து இந்த 3 மணியில் இங்கே 3 பூவில் இதில் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணும்போது நீங்கள் போட்டுட்டு வாங்க, நான் போட்டுட்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணும்போது சொல்கிறேன். ஜாயின் பண்ணும்போது இந்த மணியில் வச்சு நம்ம இங்கே எப்படி போட்டோமோ அதே போல், இல்லைன்னா நீங்கள் இதே போல் இப்போ ஒரு துண்டு ஒயர் எடுத்து இங்கே இந்த 3 மணி இந்த 5 மணிலையும், அதாவது இப்படி வரும். ஒரு பூ போட்டுக்கோங்க, ஒரு லைன் போட்டுக்கோங்க இங்கே போட்ட மாதிரியே. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போட்டுட்டு வர்றதுக்கு. இதே போல் இங்கே போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக போட்டு முடிச்சிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு வரும்போதே காட்டன் வச்சு ஃபில் பண்ணிவிடுங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கீழே எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. ஒரு சைடு போட்டு காமிச்ச மாதிரியே நீங்கள் இன்னொரு சைடு ஒரு துண்டு ஒயர் எடுத்து 3 பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொன்னேன். அதனால் நான் லாஸ்ட்டில் காமிக்கலை, உங்களுக்கு அது ஈஸியாக தான் இருக்கும். நானும் போட்டு முடிச்சுட்டேன், நீங்களும் போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கால் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.